Good evening traders, welcome to my YouTube channel Top Trader Tamil. So இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 3 line morning trade setup பற்றி ஒரு ஃபுல் எக்ஸ்பிளைன் தரப்போகிறேன். ஸோ இது எதுக்காக அப்படின்னா, ஸோ என்னோட யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதரவோட 500 சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம ரீச் பண்ண போகிறோம். ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 500 சப்ஸ்கிரைபர் வந்தாங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் ட்ரேட் பிளானை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் அப்படின்னு. ஸோ இப்போ நீங்கள் அதை தான் பார்க்குறீங்க. ஸோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஸோ நல்லா கவனிங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்கறது வந்து 5 minutes time frame. So இந்த 5 minutes time ஃப்ரேமில் நீங்கள் இந்த எல்லோ லைனுக்கு நேராக என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்கோ, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 24,764 அப்படிங்கிற ஃபஸ்ட்டு 5 minutes கேண்டிலோட ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆன பிறகு இந்த லைன் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த எல்லோ லைனுக்கு நேராக என்ன இருக்கோ அதை வந்து நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸாக வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் எடுக்கிற மாதிரி at the money, இந்த money, out of the money, நீங்கள் என்ன ட்ரேட் பிளானுக்கு படி எடுக்கிறீங்களோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த 3 லைனுக்கு மேலே, இந்த கிரீன் லைனுக்கு மேலே வந்து கிரீன் கேண்டில் வந்து க்ளோஸ் வைக்கணும். அதே சேம் டைம் நமக்கு விவேப்பும் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ அப்படி பண்ணிச்சு அப்படின்னா ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து கால் ஆப்ஷன் வந்து பை பண்ணணும். ஸோ கால் ஆப்ஷனை பை பண்ணும்போது நமக்கான டார்கெட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நேற்று டேட் பாருங்க, அக்டோபர் 1ஆம் தேதி செகண்ட் கேண்டில் பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கேண்டிலுக்கு மேலே க்ளோஸ் வைக்கிது. ஸோ க்ளோஸ் வச்ச உடனே நமக்கு விவேப்பு மேலே சப்போர்ட் பண்ணுது. அதனால அங்கே நம்ம கால் ஆப்ஷன் பை பண்ணுறோம், நமக்கு வந்து டார்கெட் வந்து ரீச் ஆகுது. ஸோ அதே மாதிரி 30ஆம் தேதி பாருங்க, நமக்கு இந்த ரெட் லைனுக்கு கீழே வந்து க்ளோஸ் வைக்கிது. க்ளோஸ் வச்ச பிறகு நம்ம இந்த இடத்துல வந்து புட் ஆப்ஷன் வந்து பை பண்ணுறோம், நமக்கு வந்து டார்கெட் போகுது. அதே மாதிரி செப்டம்பர் 29ஆம் தேதி பாருங்க, ஸோ கால் ஆப்ஷன் மார்க்கெட் மேலே போகுது, நம்ம வந்து ப்ராஃபிட் பண்ணுறோம். ஸோ இந்த ஜோன் பாருங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் கேண்டில் க்ளோஸ் ஆனோடனே நமக்கு ஒரு 3 லைன் வந்து ஜோன் மார்க் ஆகுது. ஸோ மார்க் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் லோவும் கட் ஆகல, ஹையும் கட் ஆகல, அப்புறம் ஃபைனலாக லோ கட் ஆகுது, நம்ம என்ட்ரி எடுக்கிறோம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஃபிட் வந்து புக் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி செப்டம்பர் 25ஆம் தேதி புட் ஆப்ஷன் வந்து ப்ராஃபிட் பண்ணுறோம். ஸோ இந்த ஜோன் பாருங்க, செப்டம்பர் 24ஆம் தேதி கால் சைடு என்ட்ரி ஆக்டிவேட் ஆகுது, நமக்கு எஸ்எல் கொடுக்குது. புட் சைடும் நமக்கு என்ட்ரி ஆக்டிவேட் ஆகுது, நமக்கு எஸ்எல் கொடுக்குது. இந்த மாதிரி சினேரியாவும் இங்கே நடக்கும். ஆனால் நம்ம ஓவராலாக ஒரு மாசத்துல நமக்கு எத்தனை ட்ரேட் செட்டப் வந்திருக்கு, அதில் எத்தனை எஸ்எல் கொடுத்துருக்கு, எத்தனை ப்ராஃபிட் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, பழைய ஆட்கள் இருந்தாலும் சரி, ஸோ நீங்கள் நம்மளுடைய டெலிகிராம் சேனலை இந்த 3 லைன் மார்னிங் ட்ரேட் செட்டப்போட இண்டிகேட்டர் கேட்டிங்க அப்படின்னா அதோட சோர்ஸ் கோட் நான் அனுப்புகிறேன். நீங்கள் எடுத்து ஃபைன் எடிட்டில் போட்டு யூஸ் பண்ணி நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு லைவ் மார்க்கெட்டில் அப்ளை பண்ணி நீங்கள் ப்ராஃபிட் பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் புட் சைடு வந்து நமக்கு ப்ராஃபிட் வருது, இங்கே கால் சைடு ப்ராஃபிட் போகுது, புட் சைடு ப்ராஃபிட் வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சைட்வேஸ் மார்க்கெட்டு. ஸோ மார்னிங் செட்டப்புங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 11 மணிக்குள்ளாரவே என்ட்ரி ஆக்டிவேட் ஆகி நமக்கு வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் கொடுத்துடணும். அதுக்கப்புறமாட்டுக்கு நம்ம இந்த செட்டப் வந்து பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஃபுல்லாக சைட்வேஸு. ஸோ இந்த டே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் மேலே தான் வந்து க்ளோஸ் வைக்குது. ஸோ அங்கே வந்து பை சைடு மூமெண்டம் கொடுக்குது. இங்கே நமக்கு பை சைடு மொமெண்டம் கொடுத்தாலே நமக்கு வந்து எஸ்எல் அடிக்குது. இங்கே பை சைடு டார்கெட்டு. இங்கே செல் சைடு இருந்தாலே மினிமம் ப்ராஃபிட், அதுக்கப்புறம் மார்க்கெட் சைடு வேஸில் போயிடுச்சு. So call side. So market பார்த்தீங்கன்னா sideways. So call side market September 5ஆம் தேதி put side market. So September 4ஆம் தேதி பை சைடு போயிட்டு எஸ்எல் அடிச்சுட்டு புட் சைடு வந்து நமக்கு வந்து டார்கெட் கொடுத்துருக்கு. ஸோ அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா கால் சைடு செப்டம்பர் 2ஆம் தேதி கால் சைடு, செப்டம்பர் 1ஆம் தேதி புட் சைடு எஸ்எல் கொடுத்துட்டு மறுபடியும் கால் சைடு டார்கெட். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம 1 மந்த் பார்த்துருக்கோம். இந்த 1 மந்த்தில் இதில் எத்தனை டார்கெட் போயிருக்கு, எத்தனை ஸ்டாப்லாஸ் போயிருக்கு நீங்களே வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்பெஷல் போனஸாக என்னோட வியூஸ்க்காக நான் இந்த இண்டிகேட்டர் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ இந்த இண்டிகேட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 லைன் மட்டும் இல்லாமல் வேற என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்மளோட can level root ஸ்கொயரோட பேஸ் பண்ணி நமக்கு வந்து இதில் எல்லா லெவலுமே இருக்கும். அது நீங்கள் மார்க்கெட்டோட ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ப்ரீமியம் சார்ட்லேயும் வந்து இந்த ரூட் ஸ்கொயரை கேன் லெவலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஒவ்வொரு வீடியோ வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இதில் 3 லைன் மட்டும் எப்படி நம்ம வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சில என்ட்ரி வந்து பேங்க் நிஃப்டியில் நம்ம பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு கரண்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா புட் சைடு என்ட்ரி வரல, மார்க்கெட் வந்து பை சைடு போயிட்டு மறுபடியும் பை சைடு தான் மார்க்கெட் இருக்குது. ஸோ நேற்றுக்கு பை சைடு. ஸோ 30ஆம் தேதி வந்து sell side, buy side, sell side. So sideways, sell side. So market பார்த்தீங்க அப்படின்னா செல் சைடு வந்துட்டு அப்புறம் again buy side, so buy side. So இந்த மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ட்ரி எடுத்து ப்ராஃபிட் பண்ணலாம். ஸோ இங்கே நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஸ்ட்ராட்டஜி டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ 3 லைன் மார்க்கெட்டில் வரும். ஸோ மேலே இருக்கிற லைன் க்ரீன் கேண்டில் க்ளோஸ் வச்சிச்சுன்னா, இந்த லைனுக்கு மேலே க்ரீன் கேண்டில் க்ளோஸ் வச்சிச்சுன்னா நீங்கள் அங்கே பை போகலாம். இந்த லைனுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கேண்டில் க்ளோஸ் வச்சது அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் செல் சைடு போகலாம். இதுதான் வந்து லாஜிக்கு. இந்த லாஜிக்கை வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், நம்மளோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. So 3 line morning trade setup version 2 வந்து நம்ம டெலிகிராம் சேனல்லே வந்து நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அந்த சோர்ஸ் கோடை காப்பி பண்ணி உங்கள் ஃபைன் எடிட்டில் போயிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து நம்ம முந்த நேற்று மார்க்கெட் க்ளோஸ் ஆகும் போதே நம்ம ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எடுத்துருந்தோம். So 24,700 call option, 24,900 put option, இந்த ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸுமே வந்து நம்ம குயிக் ஸ்கேல்பிங் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது எப்படி ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம லைவாக பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் முடிஞ்ச பிறகு ஓப்பன் ஆன பிறகு 5 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரி எடுத்து என்ன டார்கெட் பண்ணியிருக்கோம். ஸோ கால் சைடும் என்ட்ரி கிடச்சிருக்கு, புட் சைடும் என்ட்ரி கிடச்சிருக்கு. ஸோ 2 மினிட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா புட் சைடு நமக்கு என்ட்ரி எடுத்து 20 பாயிண்ட் கிடச்சிது. கால் சைடு என்ட்ரி எடுத்து நமக்கு 20 பாயிண்ட் கிடச்சிது. ஸோ இந்த ரெண்டு டைம் ஃப்ரேமில் நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து நம்ம பெபினோசி ட்ரேட் செட் பிரகாரம் என்ட்ரி இங்கே வரல, ஏன் வரலங்கிறதுக்கு நான் ஒரு ஆடியோ கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதே சேம் செட்டப்பில் வந்து 62% க்ளோஸ் பண்ணும்போது 24,867ங்கிற டார்கெட் போகுங்கிறத ஸோ நான் வந்து 11:20க்கு நான் டைம் சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2:40க்கு நம்ம டார்கெட்டை வந்து ரீச் பண்ணியிருக்கு. அதில் நம்ம ஆப்ஷன் ப்ரீமியமில் பார்த்தீங்க அப்படின்னா 1:1.5 டார்கெட் வச்சுருந்தோம். அங்கே ஃபெபினோஸ் நீங்கள் டார்கெட் கொடுக்கும்போது இங்கே 1:1.2 தான் போயிருந்தது. அப்போயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 30 பாயிண்ட் கிடைச்சிது. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அடுத்த ஃபியூ செகண்டில் 2:41க்கு நமக்கு 1:1.1 டார்கெட் கிடைச்சிது. ஸோ நம்ம டெலிகிராம் சேனலை என்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த வியூ கொடுத்தாச்சு. அப்புறம் டார்கெட் ரீச் ஆன பிறகு டார்கெட் ரீச் ஆனு நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம டெலகிராமில் போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் மார்னிங் வந்து நமக்கு ஃபெபினோசியில் என்ட்ரி கிடைச்ச டைம் 11:15. ஸோ அந்த டைம்லேயே வந்து நமக்கு என்ட்ரிக்கான வாய்ப்பு கிடைச்சதுனால நம்ம மார்க் பண்ணி போஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம வந்து ப்ரீமியம் சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 180 ரூபாய்க்கு வந்து நம்ம பை ஆக்டிவேட் ஆகிருக்கு. ஸோ 25 பாயிண்ட்டு எஸ்எல் வச்சிருக்கு. அதே மாதிரி 1:1.5 35 பாயிண்ட் வரைக்கும் நமக்கு வந்து டார்கெட் வச்சிருக்கோம். ஸோ எக்ஸாக்டாக அழகாக வந்து டார்கெட் வந்து ரீச் பண்ணி இன்னைக்கு ப்ராஃபிட்டாக முடிச்சு கொடுத்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 24,700 கால் ஆப்ஷன் இங்கே வந்து க்ளோஸ் ப்ரைஸ் வச்சிருக்கு 160. 160க்கு மேலே இந்த க்ரீன் கேண்டில் க்ளோஸ் வச்சிருக்கு. ஸோ அங்கேருந்து நம்ம வந்து பை பண்ணும்போது நமக்கு 20 பாயிண்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு வீடியோவும் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ குயிக்காக 20 பாயிண்ட்ல நம்ம ஸ்கேல்பிங் முடிச்சுட்டு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். என்ட்ரி ஆக்டிவேட் பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 13 பாயிண்ட் டவுன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் 20 பாயிண்ட் வந்து டார்கெட் போயிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் சைட் பார்த்தீங்கன்னா செகண்ட் கேண்டில் 5 மினிட்ஸ் நமக்கு என்ட்ரி கிடைச்சிருக்கு. ஸோ என்ட்ரி கிடைச்சி அப்படியே வந்து 20 பாயிண்ட் வந்து மூவ் ஆகி நமக்கு வந்து டார்கெட் கொடுத்துருக்கு. ஸோ 2 மினிட்ஸ்ல என்ன நடந்திருக்குன்னு பார்த்துடலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு 2 மினிட்ஸில் புட் ஆப்ஷன் சைடு தான் வந்து நமக்கு என்ட்ரி கிடைச்சிது. ஸோ புட் ஆப்ஷன் சைடில் வந்து என்ட்ரி ஆக்டிவேட் ஆன பிறகு நமக்கு ஸோ 15 பாயிண்ட் வந்து டவுன் ஆச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கா 20 பாயிண்ட்ல போயிட்டு நமக்கு வந்து டார்கெட் வந்து ரீச் ஆச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 மினிட்ஸில் கால் சைட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு மூணாவது 9:19க்கு என்ட்ரி கிடைச்சிருச்சு. ஸோ அந்த என்ட்ரி எடுக்கும்போது நம்ம ஸோ 6 பாயிண்ட் மேலே போச்சு. ஹையஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 25 பாயிண்ட்டு நமக்கு எஸ்எல் அடிச்சுட்டு அகைன் மறுபடியும் மார்க்கெட் வந்து டார்கெட் ரீச் போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி எஸ்எல் அடிக்கும் போதும் டார்கெட் கொடுக்கும் போதும் நம்ம சார்ட்டை வந்து ரெண்டு பக்கமும் ஈவனாக அனலைஸ் பண்ணி நம்ம ட்ரேட் எடுத்தோம் அப்படின்னாக்கா மேக்ஸிமம் வந்து நம்ம லாஸ் வந்து வெளியே வந்துடலாம், ப்ராஃபிட்ல இருக்க முடியும். ஸோ அதனால் நான் யூஸ் பண்ணுறது 2 மினிட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஸோ சில பேர் வந்து 5 மினிட்ஸ் வேணுங்கிறவங்களுக்கு நான் 5 மினிட்ஸ் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து ட்ரேட் எடுக்கலாம். 5 மினிட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு சைடுமே என்ட்ரி எடுத்து ரெண்டு சைடுமே டார்கெட் கொடுத்துருக்கு. 2 மினிட்ஸில் ஒரு சைடு எஸ்எல் கொடுத்துருக்கு, ஒரு சைடு வந்து நியூட்ரல் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ நாளைக்கு என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ மார்க்கெட் வந்து முடிகிறதுக்கு இன்னும் 5 நிமிஷம் இருக்குது. ஸோ முடிஞ்ச பிறகு அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் என்னங்கிறத நான் அப்படியே உங்களுக்கு நம்ம டெலிகிராம் சேனலில் போடுறேன். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான அப்டேட்டு. ஸோ நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபில் யாரும் சொல்லித்தராத 5 மினிட்ஸ் ரகசியம் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1700 பேர் மேலே பார்த்துருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் அந்த வீடியோ வந்து நான் டெலீட் பண்ணிடுவேன். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த video daily morning 2 minutes entry நிஃப்டின்னு போட்டிருப்பேன். இதுவும் பார்த்தீங்கன்னா 1600 மேலே பார்த்துருக்காங்க. ஸோ அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நான் டெலீட் பண்ணிடுவேன், அதையும் நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா இந்த ரெண்டு வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ட்ரேட் செட்டப் பற்றி நான் வந்து ஃப்ரீயாகவே சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் இனிமேல் பார்த்தவங்க ஓகே, புதுசாக பார்க்குறவங்க அந்த ரெண்டு வீடியோ பார்த்து அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா மொமெண்டம் ட்ரேடிங்கில் ஆப்ஷன் செயினை அனலைஸ் பண்ணி மார்னிங் வந்து எப்படி ட்ரேட் எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 1200 பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. ஸோ இந்த 3 வீடியோவும் இந்த மந்த்துக்குள்ளே நான் வந்து டெலீட் பண்ணிடுவேன். ஸோ அதனால் பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ மறுபடியும் நான் சொல்கிறேன். ஸோ இந்த video momentum trade option chain காலை ஓப்பனிங் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு கொடுத்துருப்பேன். இது வந்து ஒரு 1 டேக்கு முன்னாடி தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த daily morning 2 minutes entry CTC வந்து C2C போட்டிருப்பேன். ஸோ அதையும் நீங்கள் வந்து செக் பார்த்துக்குங்க. ஸோ அடுத்தது இந்த வீடியோ. ஸோ இது எல்லாமே வந்து ட்ரேட் செட்டப் பற்றினு ஃபுல்லாக வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால் இது வந்து கூடிய விரைவில் நான் ரிமூவ் பண்ணி விடுவேங்கிறதுனால மறுபடியும் நான் வந்து இன்னொரு முறை சொல்லிக்கிறேன். பார்க்காதவங்க பார்த்து இந்த செட்டப் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சப்ஜெக்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மார்க்கெட் வந்து 3:30 க்ளோஸ் ஆயிடுச்சு. சனி ஞாயிறு மார்க்கெட் லீவு. மண்டே வந்து நம்ம என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸில் ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் வந்து இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ நிஃப்டிக்கு போகிறோம். நம்மளோட ஆப்ஷன் செயின் சார்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறோம்.
ஸோ ஓப்பன் பண்ண பிறகு ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து வருது. ஸோ இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆப்ஷன் செயினில் நம்ம எடுத்தாச்சு. ஸோ இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் முதல் 24,894 மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்கு. அதனால இந்த ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸை நம்ம அவாய்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக இருக்கிற மேலே இருக்கிற இந்த மணியில் இருக்கிற ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸ், புட் ஆப்ஷன் இருக்கிற ரெண்டு இந்த மணி ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்துக்கிறோம். ஸோ இதில் என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸில் மண்டே வந்து நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, புட் ஆப்ஷன் சைடு பார்த்தீங்க அப்படின்னா 6.74 கோடி 24,500 இருக்கு. 24,950ல் நமக்கு வந்து 6.47 தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்த வால்யூம் பார்த்தீங்கன்னா இங்கே 6.74 இருக்காங்க. ஸோ 25,000 புட் ஆப்ஷன் அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸை நம்ம மண்டே ட்ரேடுக்காக நம்ம எடுத்துக்க போகிறோம். அதே மாதிரி கால் ஆப்ஷன் சைடு பார்த்தீங்க அப்படின்னா 24,750ல் 15 கோடி பேர் இருக்காங்க. 24,800ல் 54 கோடி பேர் இருக்காங்க. அதனால நம்ம 24,800ங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா 24,800 கால் ஆப்ஷன், 25,000 புட் ஆப்ஷன், இந்த ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நம்ம ட்ரேட் எடுக்க போகிறோம். ஸோ ட்ரேட் எடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் வந்து நான் அப்படியே போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ டெலிகிராம் சேனல் எல்லாருமே வந்து இதோட கான்செப்ட் என்னங்கிறது தெரியும், அதை பார்த்து அவங்க ட்ரேட் எடுத்துப்பாங்க. ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.